தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 11 வசனம் 28. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாள்ல ஆண்டவரே அநேக பாரங்களின் நிமித்தமாக, அநேக கஷ்டங்களின் நிமித்தமாக, அநேக கவலைகளின் நிமித்தமாக ஆண்டவரே பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, உம்மிடத்திலே ஆண்டவரே வரும் பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற தேவன் ஆண்டவரே. எதிர்காலத்தை குறித்த கவலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இன்றைக்கு தேவ சமூகத்துக்கு நேராக வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே சரீரத்திலே போராட்டத்தையும் சஞ்சலத்தையும் வைத்து ஆண்டவரே, ஆண்டவரே நித்தமும் கவலையோடும் பாரத்தோடும் இருக்கிற பிள்ளைங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். மன அழுத்தத்திலே பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வியாதி நிமித்தமாக ஆண்டவரே, வயது ஆண்டவரே ஏறிக்கொண்டு போகுவதனால் ஆண்டவரே, பலவீனத்தின் நிமித்தமாக ஆண்டவரே, சரீரத்திலே ஏற்பட்ட ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் நோவுகள் நிமித்தமாக ஆண்டவரே இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் யாராவது ஆண்டவரே கவலையும் வருத்தத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தால் ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய சமூகத்துக்கு வரட்டும் ஆண்டவரே. இளைப்பாறுதல் தருகிற தேவன், விடுதலையை தருகிற தேவன், சுகத்தை கட்டளையிடுகிற தேவன், நன்மையை அருளுகிற தேவன் அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதங்களை நீர் செய்தருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்மிடத்துல வந்த ஒருவரையும் நீங்க புறம்பே தள்ள மாட்டீங்க. உம்மிடத்துல வந்த ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டு சுவாமி. உம்மிடத்துல வருகிற ஒவ்வொருவருக்கும் இளைப்பாறுதல் உண்டு. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வந்து அந்த வெற்றியை சுதந்தரித்துக் கொள்ள, அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள, அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.